ஒரு வாரத்துக்கு முன் ரிலீஸ் ஆன நீட் எக்ஸாம் உடைய ரிசல்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கேமாக மாறி மாணவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஒரு நாடு முன்னேற வேண்டும் அப்படின்னா அது மாணவர் கையில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் நீட் எக்ஸாம் வந்து மருத்துவர்கள் ஆகணும்னா நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆனால் மட்டும்தான் நீங்க வந்து மெடிக்கல் சீட்டை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா டுவெல்த் எக்ஸாம் வந்து நீங்க என்னதான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் நைன்ட்டியே எடுத்தாலும் உங்களுக்கு வந்து மெடிக்கல் சீட் கிடையாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நீட் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அவர்கள் தான் வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்காங்க. பட் இதற்காக இந்தியன் கவர்மெண்ட் வந்து சுத்தமாக வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு அப்போசிஷனும் தெரிவிக்காம தொடர்ந்து வந்துக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அதற்கான எக்ஸாம் வந்து இந்த வருஷத்துல மே மாதம் நடந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதனுடைய ரிசல்ட் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபோர் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. பட் அவர்கள் என்ன பண்ணாங்க, ப்ரீ பிளானடா ஜூன் ஃபோரே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பி இருக்கு. ஆக்சுவலா அது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிலீஸ் ஆன அதே நாள் எல்லாரும் வந்து பரபரப்பா யாரு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இருந்த சமயத்துல கண்ணும் கச்சிதமா திடீர்னு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா ரிலீஸ் பண்ணதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுல வெளியான ரிசல்ட் தான் ஒரு மிகப்பெரிய சலசலப்பை உண்டாக்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொத்தம் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்தவர்கள் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மொத்தம் நான்கே நான்கு பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. அப்படிங்கிற கால்குலேஷன் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவு பேர் எடுத்திருப்பாங்க? ஏன்னா உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப டஃப்பான எக்ஸாம்னா அது நீட் எக்ஸாமை சொல்றாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு அஞ்சு டு ஆறு பேர் எடுத்திருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவியா படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். பட் அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரே சென்டர்ல ஒரே ஹால்ல கிட்டத்தட்ட எட்டு பேர் வந்து எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்து ஒரு மிகப்பெரிய சலசலப்பை இந்த நாட்டில் நீட் எக்ஸாம் ஏற்படுத்தி இருக்கு. ஆக்சுவலா அதற்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில சென்டர்ல உள்ள பேப்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க கொஞ்சம் தாமதமானாங்க, அதனால பீகார்ல வந்து நான் பர்டிகுலரா ஒரு சில சென்டர்ல வந்து நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கோம், அதனாலதான் வந்து இந்த மாதிரி வந்து சென்டம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தேவையில்லாத ஒரு ரீசனா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா ஒரு மார்க்கிங் சிஸ்டம் நீட் எக்ஸாம் உடைய மெத்தட் எப்படி இருக்கும்னா செவன் டுவெண்ட்டிக்கு செவன் டுவெண்ட்டியா இருக்கும். அதாவது ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க் அப்படிங்கிற ஒரு மெத்தடா இருக்கும். அதே மாதிரியே அந்த கொஸ்டின் வந்து நீங்க தப்பா ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் சிஸ்டமா இருக்கும். அப்படி கால்குலேட் பண்ணும்போது யாருமே செவன் நைன்டீன் செவன் எயிட்டீன் அந்த மாதிரி யாருமே எடுக்க முடியாது. பட் இந்த வருஷம் வந்த ரிசல்ட்ல செவன் நைன்டீன் வந்திருக்கு, செவன் எயிட்டீன்லாம் வந்திருக்கு. ஆக்சுவலாக செவன் டுவெண்ட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா அதன் பிறகு ஒன்றா செவன் சிக்ஸ்டீனாக இருக்கணும், இல்லைன்னா செவன் ஃபிஃப்டீனாக இருக்கணும். நீங்கள் வந்து கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா செவன் சிக்ஸ்டீன் வரும், அல்லது தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டீன் வரும். ஆக்சுவலாக அதற்கு நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிகிட்ட நம்ம கேட்டதப்போ அவர்கள் சொன்ன ஒரே விஷயம், அங்கே வந்து கிரேஸ் மார்க் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சரியாய் பதில் இல்லாம ஒரு தரக்குறைவான பதிலை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா நாலு வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு தெரு தெருவா கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசை கொடுத்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் நம்ம நீட் எக்ஸாம் பாஸ் ஆனால் தான் மெடிக்கல் சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க. பட் நீட் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கேமை வந்து இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய அளவில் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நீட் எக்ஸாமுக்கு இருக்கிற மதிப்பே வந்து ரொம்ப ரொம்ப தரக்குறைவாக காட்டுது. ஆக்சுவலாக இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சரியான ஒரு தர்மடி வந்து கொடுத்தே தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஏற்படுத்தியே தான் ஆகணும். ஆக்சுவலாக இது வந்து வருஷ வருஷம் நடக்கிற எக்ஸாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இன்னொரு முக்கியமான குழப்பம் என்னன்னா, எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமில் அறுபத்தி ஏழு பேர் செவன் டுவெண்ட்டிக்கு செவன் டுவெண்ட்டி எடுத்திருப்பாங்க. அதாவது பதிமூணு பேர் ரிசல்ட் வெளியாகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஏஜென்ட் பீகார்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் கொஷின் பேப்பரை நிறைய பேர்த்துக்கு லீக் பண்ணியதாகவும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பட் அந்த எந்த நியூஸும் வெளிவர கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் ஒட்டுமொத்த மீடியாவுமே full and full parliament election ரிசல்ட்டை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எந்த ஒரு மீடியாவுமே கவர் பண்ண கிடையாது. அதனால எல்லாருமே சர்வசாதாரணமாக கடந்து போயிட்டாங்க. அதில் பாதிக்கப்படுறவங்க உங்களை மாதிரி என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதிலிருந்து எப்படி வெளிவர போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாம எய்ம்ஸ் மருத்துவமனையில அந்த காலேஜில் நம்ம போய் ஜாயின் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஐம்பது பேர் மட்டும்தான் நீட் எக்ஸாம் மூலமா போக முடியும். பட் இங்க இருக்கீங்களா அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த அறுபத்தி ஏழு பேருமே எய்ம்ஸில் தான் போய் ஜாயின் பண்ண போறாங்க. எப்படி வந்து ஃபில்டர் பண்ண போறாங்கன்னா, இதுல யாரு வந்து ஏஜ் வந்து அதிகமான வயசு இருக்காங்களோ அவங்கள தான் ஐம்பது பேரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து ஈக்குவலா இருந்தாங்கன்னா இதுல அட்மிஷன் வந்து யாரு ஃபர்ஸ்ட் போட்டாங்க அந்த சீரியல் நம்பர் பிரகாரம் யாரு வந்து முன்னாடி இருக்காங்களோ அவங்கள தான் சூஸ் பண்ண போறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒஸ்டான சிஸ்டத்தை எய்ம்ஸ் மருத்துவமனையில வச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு ஒஸ்டான சிஸ்டத்தை இதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க.
இதே மாதிரி பிரச்சனை வந்து நிறைய பக்கம் தொடர்ந்து நடந்துட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா பல லட்சம் வந்து செலவு பண்ணி இந்த நீட் எக்ஸாமுக்காக கிட்டத்தட்ட மூணு டு நாலு வருஷம் இதற்காக கடினமாக ஸ்டூடெண்ட்ஸ் உழைச்சு, அதாவது நம்ம ஸ்கூல்ல வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் நைன்ட்டியே எடுத்தாலும் பட் அவர்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காம நம்ம வந்து நீட் எக்ஸாமில் பாஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம மெடிக்கலுக்கே போக முடியும், நம்ம டாக்டரே ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கனவோட நிறைய தமிழக மக்கள், தமிழக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கனவு இழந்து போயிருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்குள்ள இன்னொரு சந்தேகம் எழுந்தே ஆகணும். அதாவது எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்த அந்த அறுபத்தேழு ஸ்டூடெண்ட்ஸுமே கண்டிப்பா கோச்சிங் சென்டர் போயிருப்பாங்க. ஆக்சுவலா அந்த கோச்சிங் சென்டர் வந்து ஒன்னா சென்னையா இருக்கணும், டெல்லி, மும்பை இந்த மாதிரி டாப் சிட்டிஸா மட்டும்தான் இருக்கணும். அவர்கள் கண்டிப்பா ஒரு பெரிய ஃபிளக்ஸா வச்சு எல்லா ஏரியாலையும் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த வருஷத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி டாப்பர்ஸ் யார் யார் செவன் டுவெண்ட்டிக்கு செவன் டுவெண்ட்டி எடுத்திருக்காங்களோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு அங்கதான் போக போறாங்க. ஆக்சுவலா அவர்கள் வந்து அந்த மார்க்கை வந்து எப்படி கிராக் பண்றாங்க, எப்படி கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு மெத்தடை ஈஸியா வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியில இருந்து வாங்குறங்கிற ஒரு மெத்தேடு வந்து கண்டிப்பா அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. இது வந்து இன்னைக்கு மட்டும் கிடையாது, வருஷ வருஷம் இது நடக்க போகுது. இதை வந்து எப்படி சமாளிக்க போறது அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. கண்டிப்பா இதற்கான முடிவு வந்து கூடிய விரைவில் கட்ட வேண்டும் அப்படின்னா எல்லா மாணவர்களுடைய ஒரு எண்ணமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய மதிப்பு அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கன்னா நீட் எக்ஸாம் எங்களுக்கு வேணும் தான். ஆனா இந்த மாதிரி ஸ்கேம் நடந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் தேவையே கிடையாது. மருத்துவர்கள் ஆக வேண்டும் தான், நம்ம நாடு வந்து சுத்தமா இருக்கணும் அப்படின்னா மருத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு ஒஸ்டான ஒரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம நாடு வந்து டெவலப் ஆகுறது ரொம்ப ரொம்ப சிரமம் தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிரச்சனை வந்து கூடிய விரைவில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.